நம்மள சுத்தி எவ்ளோ நிறங்கள் இல்லையா? ஒவ்வொரு கலருக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்களேன், பச்சைனா அமைதி, சிவப்புனா ஒரு சக்தி, ஒரு ஈர்ப்பு. சரி வாங்க, நாம இன்னைக்கு இந்த நிறங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதைக்குள்ள போகலாம்.
பெருமாள்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கார்மேக வண்ணன்ங்கிற பேர்தான். அடர்ந்த நீல நிறம் இல்லனா கருமையான மழமேகத்தோட நிறம். ஆனா இப்போ நீங்க பாக்குற மாதிரி அதே பெருமாள் தக தகன்னு ஜொலிக்கிற ஒரு பவள நிறத்துல, அதாவது ஒரு மாதிரி செந்நிறத்துல காட்சி தர்றார். காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒரே ஒரு கோவில்ல மட்டும் ஏன் இப்படி ஒரு வித்தியாசமான நிறம்? இதுதான் நம்ம இன்னைக்கு விடுவிக்க போற ஒரு சூப்பரான புதிர்.
சரி, இந்த மர்மத்தை அவிழ்க்கிறதுக்கான முதல் க்ளூ இங்கதான் இருக்கு. விஷயம் என்னன்னா, இந்த pavalavannar கோவில் தனியா இல்ல, அதுக்கு ஒரு இரட்டை கோவில் ஒண்ணு இருக்கு. ஆமாங்க, காஞ்சிபுரத்துல இது ஒரு அன்ரிட்டன் ரூல் மாதிரி. நீங்க pavalavannar கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா பக்கத்திலேயே இருக்கிற பச்சைவண்ணர் கோவிலுக்கும் போகணும். ஒன்னு பவளம் மாதிரி சிவப்பு, இன்னொன்னு மரகதம் மாதிரி பச்சை. இந்த ரெண்டு கோவிலுக்கும் போனாதான் உங்க யாத்திரை முழுமையடையும்னு ஒரு நம்பிக்கை.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ரெண்டு கோவில்களுமே ரொம்ப விசேஷம்தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இந்த pavalavannar கோவில் மட்டும்தான் ஆழ்வார்கள் பாடின 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்னா இருக்கு. இதுவே இந்த கோவிலுக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பை கொடுக்குது இல்லையா?
ஓகே, இப்போ நாம நம்மளோட மெயின் கேள்விக்கே வரலாம். ஏன் பெருமாள் இங்க மட்டும் பவள நிறத்தில் இருக்கார்? இதுக்கான பதில் ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான புராண கதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
இந்த கதைக்குள்ள போனா நம்ம முதல்ல சந்திக்கிறது அஸ்வினி குமாரர்களை. இவங்க யாருன்னா தேவலோகத்தோட மருத்துவர்கள், இரட்டையர்கள். அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தோஷத்தை நீக்கிக்கிறதுக்காக பூலோகத்துக்கு வராங்க.
அவங்க காஞ்சிபுரத்துல ரொம்ப கடுமையான தவம் இருக்காங்க. அவங்க தவத்தை மெச்சி பெருமாளும் அவங்க முன்னாடி தோன்றாரு. அப்போ அவங்க ஒரு ரொம்பவே விசித்திரமான ஒரு வரம் கேக்குறாங்க. என்ன கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இங்கதான் கதையோட டேர்னிங் பாயிண்டே இருக்கு. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, பெருமாளே, நீங்க எப்பவும் போல அந்த கார்மேக வண்ணத்துல எங்களுக்கு தரிசனம் தர வேண்டாம், அதுக்கு பதிலா செக்க சிவந்த நிறத்துல கோடி சூரியன் ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு பிரகாசத்தோட ஒரு பவள மலைய அசைஞ்சு வர மாதிரி எங்களுக்கு காட்சி தரணும்னு வேண்டிக்கிறாங்க. அவங்களோட அந்த ஆசையை நிறைவேத்ததான் பெருமாள் இங்க இந்த பவள நிறத்துல காட்சி தர்றார்.
யோசிச்சு பாருங்க, தேவலோகத்தோட டாக்டர்ஸே இங்க வந்து வழிபட்டிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கும் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா எப்பேற்பட்ட நோய்களும் குணமாகும்னு மக்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. இந்த இடத்துக்கு அப்படி ஒரு மருத்துவ சக்தி இருக்கிறதா ஐதீகம்.
சரி, பெருமாள் ஏன் இந்த நேரத்துல இருக்காருங்கிற கதை நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்ப வாங்க கோவிலுக்குள்ள போய் அந்த கருவறைக்குள்ள இன்னும் என்னென்ன ரகசியங்கள், என்னென்ன ஆச்சரியங்கள் காத்திருக்குன்னு பாக்கலாம்.
இந்த கருவறையில இருக்கிற ஒவ்வொன்னுமே ரொம்ப ஸ்பெஷல். பொதுவா பெருமாள் கோவில்கள்ல மூலவர் கிழக்கு பார்த்துதான் இருப்பாரு. ஆனா இங்க மேற்கு திசையை பார்த்து நிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவரோட பாதங்களுக்கு கீழே ஆதிசேஷன் ஒரு பீட மாதிரி இருக்கார். அதே சமயம் தலைக்கு மேல கொடையாவும் இருக்காரு. ஒரே நேரத்துல பீடமாவும் கொடையாவும் ஆதிசேஷனை பாக்குறது ரொம்பவே அபூர்வமான ஒரு காட்சி. இதுல எங்க ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இங்க இருக்கிற தாயாரோட பேரு பவழவள்ளி, விமானத்தோட பேரு பிரவாழ விமானம். எல்லாமே அந்த பவழ நிறத்தை சுற்றியே அமைஞ்சிருக்கு.
இப்போ இந்த ஒரு ஸ்பெஷலான தோற்றம் எப்படி இலக்கியத்துல இடம் பிடிச்சது, அது எப்படி காலத்துக்கும் நிலைச்சு நிக்குதுன்னு பார்க்கலாம். அதோட இந்த இரட்டை கோவில் யாத்திரையோட உண்மையான அர்த்தம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். திருமங்கை ஆழ்வார் இந்த pavalavanna perumalோட அழக பார்த்து அப்படியே மெய்மறந்து போயிட்டார். அவர் பாடும்போது பவழத்திரள்னு ஒரே வார்த்தையில வர்ணிக்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, பவழங்களோட ஒரு கூட்டமே திரண்டு வந்த மாதிரி ஜொலிக்கிற என் தலைவனேன்னு அர்த்தம். அவர் பாடின அந்த ஒரு வரிதான் இந்த கோவில 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்னா மாத்துச்சு.
அப்போ இந்த ரெண்டு கோவிலுக்கும் போறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? pavalavannar அந்த சிவப்பு நிறத்தை போலவே நமக்கு தைரியத்தையும் சக்தியையும் கொடுப்பாரு. அதுவே பக்கத்துல மரகத நிறத்துல இருக்கிற பச்சைவண்ணர் மனசுக்கு தேவையான அமைதியும் ஒரு தெளிவையும் கொடுப்பார். அப்போ பாருங்க, ஒன்னு சக்தி, இன்னொன்னு சாந்தம், ரெண்டும் சேர்ந்தது தானே வாழ்க்கை.
அதனால நீங்க காஞ்சிபுரம் போனா உங்க யாத்திரைய இப்படி பிளான் பண்ணிக்கோங்க. முதல்ல பவளவண்ணர்கிட்ட போய் வாழ்க்கையில வர்ற சவால்களை சந்திக்க தேவையான தைரியத்தையும் சக்தியும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சைவண்ணர்கிட்ட போய் அந்த சக்தியை சரியா பயன்படுத்த தேவையான மன அமைதியையும் நிதானத்தையும் வாங்கிக்கோங்க. இதுதான் இந்த இரட்டை கோவில் யாத்திரையோட தத்துவமே. நிறங்களுங்கிறது வெறும் அழகுக்காக மட்டும் இல்ல, அது நம்மளோட உணர்வுகளோட நம்மளோட சக்தியோட நேரடியா சம்பந்தப்பட்டது. அமைதிக்கு பச்சை, ஆற்றலுக்கு பவளம். இந்த ரெண்டு சக்திகளை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை பயணத்தை வரையறுக்கிற நிறங்கள் எது? தைரியத்தை கொடுக்கற செவப்பா, இல்ல அமைதியை கொடுக்கற பச்சையா? உங்க பதில் என்ன?